அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மிக முக்கியமான இரண்டு படைப்புகள் யார் அப்படின்னா மனிதர்களும் ஜின்களும் தான். மூன்று முக்கியமான படைப்புகள் உண்டு. மூன்று முக்கியமான படைப்புகள்ல வானவர்கள் இருக்கிறாங்க, மனிதர்கள் இருக்கிறாங்க, ஜின்கள் இருக்கிறாங்க. வானவர்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றான், லா யஅசூனல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமருன். பாவம் செய்யாதவர்கள் வானவர்கள். வானவர்கள் பாவம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவர்களுக்கு மனிதர்கள், ஜின்கள், கால்நடைகள் இது இது போன்ற படைப்புகளுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய உணர்வுகளும் உணர்ச்சிகளும் அவர்களுக்கு கிடையாது. வானவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, சுபஹானக லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அவங்க அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, நாங்க யார், எங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத சொல்லும் போது மிக தெளிவாக சொல்றாங்க, சுபஹானக், யா அல்லாஹ் நீயே பரிசுத்தமானவன், லா இல்ம லனா இல்லாமா அல்லம்தனா, நீ எங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர எதுவுமே எங்களுக்கு தெரியாது. நீ எதை கற்றுக் கொடுக்குறியோ அதை மட்டும்தான் தெரியும். நீங்க இங்க போங்கன்னா போவாங்க, நீங்க இங்க போகாதீங்கன்னா போக மாட்டாங்க, நீங்க இந்த காரியத்தை செய்யுங்கன்னா செய்வாங்க, நீங்க இந்த காரியத்தை செய்யாதீங்கன்னா செய்ய மாட்டாங்க. ஏன் நீ செய்ய சொன்ன, எதுக்கு செய்யணும், எப்படி செய்யணும், இந்த மாதிரியான எந்த ஒரு கேள்வியும் என்ன செய்ய மாட்டாங்க, வானவர்கள் எழுப்ப மாட்டாங்க. அவர்களிடத்தில் பாவங்கள் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. படைப்புகள்லேயே மிக மேலான உயர்வான ஒரு படைப்பு அப்படின்னா வானவருடைய படைப்பு தான். அந்த வானவர்களை அல்லாஹு தாலா தனக்காக, தன்னுடைய கட்டளைகளுக்காக, தன்னுடைய காரியங்களை நிறைவேற்றும் என்பதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்திருக்கிறான். வானவர்கள் எல்லோரும் யார்? வானவர்கள் எப்படிப்பட்டவங்க? வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக். அவங்க சொல்றாங்க, நாங்க யார் தெரியுமா? அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக். உன்னைய புகழணும், உன்னைய பரிசுத்தப்படுத்தணும், உன்னுடைய புகழை மேம்படுத்தணும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதை தவிர எதுவுமே கிடையாது. யா அல்லாஹ், நீ என்ன சொல்றியோ அதை நாங்க செய்வோம், நீங்கள் எப்படி செய்ய வேண்டும் என்று சொல்றியோ அப்படி நாங்க செய்வோம் அப்படிங்கிறவங்க தான் வானவங்க. அந்த வானவர்களை பற்றி நிறைய செய்திகளை நீங்க என்ன செய்யலாம், பார்க்கலாம். வானவர்களை அல்லாஹு தாலா ஒரு காரியத்திற்காக படைக்கிறான் அப்படின்னா அந்த காரியத்தை மட்டுமே செய்வாங்க, அதற்காக தங்களை தயார்படுத்திக்குவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூர் ஊதுவதற்கென்று பிரத்யேகமான ஒரு வானவரை அல்லாஹு தாலா படைச்சிருக்கிறான். அவருடைய பெயர் இஸ்ராஃபில். அவருக்கு அல்லாஹு தாலா அவரை படைச்சு அவருடைய கையில என்ன செஞ்சிட்டான் அப்படின்னா ஒரு சூரை கையில கொடுத்துட்டான். அவர் அந்த சூரை கையில வச்சுட்டு என்ன செய்வார் அப்படின்னா அல்லாஹுடைய அரிசையே பார்த்துட்டு இருப்பார். அவரை எங்க அல்லாஹு தாலா நிறுத்தி வச்சிருக்கிறானோ அங்கிருந்து அவர் அரிசையே பார்த்துட்டு இருப்பாரு. எது வரைக்கும் அப்படின்னா எப்ப அல்லாஹு தாலா சூர் ஊத சொல்றானோ அப்ப வரைக்கும்.
கண்ணை கூட சிமிட்ட மாட்டார், கண்ணை சிமிட்ட மாட்டார். அது மட்டும் இல்லாம தன்னுடைய பார்வைகளை அங்கும் இங்கும் அலையிட மாட்டார். அவருடைய பார்வை அப்படியே அரிசை நோக்கி அப்படி இருந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டே இருப்பார். அவர் என்ன யோசிப்பாரு? என்னுடைய பார்வை ஏன் அந்த அரிசை நோக்கியே இருக்க வேண்டும்? ஒருவேளை என்னுடைய என்னுடைய பார்வை அந்த அரிசை விட்டு திரும்பக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தாலா கட்டளையிட்டு விட்டால் என்ன செய்வது அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. படைக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ் சூர் ஊத சொல்ற வரைக்கும் அவங்களுடைய பார்வை அப்படியே தான் இருக்கும். அவங்களுக்கு வேற எதுவுமே தோணாது, அவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. அவர்கள் அதற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படியாக வானவர்களுடைய பல விஷயங்களை, அவருடைய படைக்கப்பட்ட விதங்கள்ல, அவருடைய பொறுப்புகளுடைய விதங்கள்ல எல்லாமே நம்ம பார்க்கிறோம். ஒரு வானவர் படைக்கப்பட்டிருப்பார். அவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கான வேலை என்பது ஒன்னே ஒன்று அல்லாஹு தாலா கொடுத்திருப்பான். அந்த வேலையை செய்யணும் அப்படின்னா அதுக்கு மட்டும் போவார், அந்த வேலையை செஞ்சிருவார், வேற எதுவுமே இல்லை. அல்லாஹ்வை நினைவு கூற வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்று படைக்கப்பட்ட வானவர்கள் அதை மட்டுமே செய்வாங்க, வேறு எதுவுமே இல்லை. அவங்களுக்கு அதுதான் வேலை. அன்றாடம் பைத்துல் மஅமூரிலே அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக எழுபதாயிரம் மாணவர்கள் உள்ளே செல்வார்கள். உள்ளே செல்பவர்கள் மீண்டும் திரும்ப வர மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. அவங்க எதுக்காக படைக்கப்பட்டிருக்கிறாங்க? அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்காக மட்டுமே படைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படியாக வானவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் பாவம் செய்யாதவர்கள். அவர்களுக்கு மனிதர்கள், ஜின்கள், மிருகங்கள் இவைகளுக்கெல்லாம் இருப்பது போன்ற எந்த விதமான உணர்வுகள், உணர்ச்சிகள் கிடையாது. அவங்களுக்கென்று ஒரு நோக்கம் இருக்குது. அந்த நோக்கத்திற்காகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அந்த நோக்கத்தை மட்டுமே என்ன செய்வாங்க? வானவர்கள் நிறைவேற்றுவாங்க. அப்ப இவங்க என்ன செய்ய மாட்டாங்க? பாவத்திற்குள்ளாகவே வரமாட்டாங்க. பாவம் அப்படிங்கிற அந்த கேட்டகரிக்குள்ளாகவே வரமாட்டாங்க.